Britain Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கான் பட்டனையும் டச் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், வாழ்.
jayamravi Aarthi விவாகரத்திற்கு காரணமே பாடகி kenishaa francis தான் என்று இணையத்தில் பலர் அவரை திட்டி வரும் நிலையில் அதற்கு மறுப்பு தெரிவித்த jayamravi, நான் விவாகரத்து பற்றி என் மனைவியிடமும் மகனிடமும் கூறிவிட்டேன். என் மகன் எல்லா குழந்தைகள் கூறியது போலவும் இருவரும் ஒன்றாக இருங்கள் அப்பா என்று கூறினார். ஆனால் அது சாத்தியமில்லை. மேலும் என்னை பாடகி கெனிஷாவுடன் இணைத்து பேசுகிறார்கள். அவர் ஒரு ஹீலர், பல உயிர்களை காப்பாற்றி வரும் உன்னதமான பணியை செய்யும் அவரை தவறாக பேச வேண்டாம். நானும் அவரும் இணைந்து விரைவில் ஒரு ஹீலர் சென்டர் ஆரம்பிப்பதற்கான முயற்சியில் இறங்கியுள்ளோம் என்றார். இவரின் ஸ்டேட்மெண்ட்டுக்கு thanks கூறி போஸ்ட் செய்த பாடகி கெனிஷா, எனது நண்பர் என் மீது அளவு கடந்த பாசத்தை வைத்திருப்பதற்கு நன்றி. இவர்களின் பிரிவுக்கு நான் காரணம் என்று பலர் குற்றம் சாட்டுகிறார்கள். இந்த நிலைக்கு நான் காரணமில்லை, நீங்கள் தான் ஆர்த்தி. என் மேல் கோவப்படுவது நியாயமில்லை. அவர் நேசித்த ஒருவர்தான் அவரை ஏமாற்றிவிட்டார். இதற்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும்? நான் பல கஷ்டங்களை தாண்டித்தான் இந்த இடத்திற்கு வந்திருக்கிறேன். அதனால் அடுத்தவர்கள் வாழ்க்கையை கெடுத்து நான் வாழ வேண்டும் என்ற நிலை எனக்கில்லை என்று சூடாக ஆர்த்தியை கேள்வி கேட்டிருக்கிறார். இந்த பதிவை பார்த்த இணையவாசிகள் பலர் நல்லா இருந்த குடும்பத்தை கெடுத்துட்டியமான்னு கமெண்ட்ஸ் போட, பாடகி கெனிஷாவின் பெற்றோர்கள் ஆப்பிரிக்கன்ஸ். இவர்கள் பிறந்து வளர்ந்ததெல்லாம் கென்யாவில்தான். அதன் பிறகு பெங்களூரில் செட்டிலான இவர்கள் அம்மா அப்பா பாடகர் என்பதால் இவரும் அந்த துறையிலேயே பயணம் செய்ய ஆரம்பித்திருக்கிறார். கெனிஷியாவின் பாடல் ஆல்பத்தை jayamravi வெளியிட்ட போது இவர்களுக்குள் அறிமுகம் ஏற்பட்டது.